பாரதத்தின் சொந்தங்களுக்கு வணக்கம். இந்தியா இன்னைக்கு உலகின் ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதாரம். ஆனால் அடுத்த 5 ஆண்டு காலங்களில் இந்தியா உலகின் மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய பாரத பிரதமர் சொல்கிறாரு. அதை நோக்கி தான் இந்தியாவினுடைய தொழில் வளர்ச்சி, நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சி எல்லாமே போயிட்டு இருக்கு. இதை நிரூபிக்கிற விதமாக இன்னைக்கு IMF அப்படின்னு சொல்லக்கூடிய இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்டு வந்து ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. இது என்ன ரிப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த 3 ஆண்டு காலங்களுக்கு சில முக்கியமான நாடுகளுக்கான growth projection, அதாவது அவங்களோட வளர்ச்சி எப்படி இருக்கும், எத்தனை சதவிகிதம் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரொஜெக்ஷனை வெளியிட்டிருக்காங்க. அதில் இந்தியா உட்பட பல நாடுகளுடைய ப்ரொஜெக்ஷனை வெளியிட்டிருக்காங்க. இந்த ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ் தளத்தில் கீதா கோபிநாத் அப்படின்னு இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒருத்தங்க வெளியிட்டிருக்காங்க. இவங்க யார் அப்படின்னா, first deputy managing director of the IMF, அதாவது இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்டோட டெப்டி மேனேஜிங் டைரக்டர் இவங்க. இவங்க இந்த பதிவை அவங்களோட எக்ஸ் தளத்தில் வெளியிட்டிருக்காங்க. அந்த பதிவுக்கான லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இப்போ இந்த பதிவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ரிப்போர்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, World Economic Outlook Growth Projection, அதாவது 2023, 24, 25 இந்த 3 வருடங்கள்லையும் இந்த கண்ட்ரீஸுக்கான இந்த க்ரோத் ப்ரொஜெக்ஷன்ங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கம்பேரிசனாக வெளியிட்டிருக்காங்க. நம்ம இப்போ முக்கியமாக பார்க்க வேண்டியது 2024, 25க்கான ப்ரொஜெக்ஷன் தான். ஸோ இதை வந்து ரெண்டு விதமாக பிரிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் அட்வான்ஸ்டு எக்கானமிஸ், அதாவது இந்த G7 நாடுகள்னு சொல்லக்கூடிய இந்த வளர்ந்த நாடுகள். இரண்டாவது emerging market and developing economies, அதாவது இப்போ நல்லா வேகமாக வளர்ந்து வரக்கூடிய நாடுகள். ஸோ இந்த அட்வான்ஸ்டு எக்கானமிஸில் பார்த்தீங்கன்னா யுனைடெட் ஸ்டேட்ஸு, யூரோப்பில் இருக்கக்கூடிய அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய சில நாடுகள், France, Germany, Italy, Spain, Japan, இந்த நாடுகளுடைய ப்ரொஜெக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. அதில் யூஎஸ் அதில் வந்து 2023ல் 2.5 அவங்களுடைய க்ரோத் ரேட்டு, 2024க்கு அவங்க கொடுத்துருக்கிறது 2.6. ஒரு பெரிய வளர்ச்சி இல்லைனாலும் சரிவில்லை. அது 2025ல் 1.9 தான் கொடுத்துருக்காங்க. தோ இங்கே வந்து ஒரு பெரிய ரெசெஷன் இல்லை, ஒரு பெரிய பொருளாதார மந்தநிலை இல்லைனாலும் அது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஜெர்மனி பார்த்தீங்கன்னா இவங்க வந்து 2023ல் ஒரு நெகட்டிவ்ல இருந்திருக்காங்க. 2024, 25 இது ரெண்டுலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் க்ரோத் இருக்குது. பிரான்ஸுக்கும் அதே நிலைமை தான். பிரான்ஸில் 2023ல் 1.1 இருக்குது அவங்களோட க்ரோத்து. அதுவே 2024ல் குறைஞ்சு 0.9 தான் இருக்குது, அதாவது 1%க்கும் கம்மியாக இருக்குது. மேபி இந்த யூரோப் இந்த பக்கம் இருக்கக்கூடிய இந்த நேட்டோ நாடுகள் எல்லாமே இந்த உக்ரைன் ரஷ்யா வாரனால ஒரு சிக்னிஃபிகண்ட் அந்த எக்கனாமிக் ப்ராப்ளமை சந்திச்சவங்களா இருக்கலாம். இப்போ அவங்களுக்கு 2025க்கான க்ரோத் ரேட்டு 1.3 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இத்தாலி வந்து 3 வருடங்களுக்குமே 23, 24, 25 ரெண்டுமே 1% கம்மியாக தான் இருக்காங்க. ஜப்பான் வந்து அவங்க 23ல் 1.9 இருந்திருக்காங்க. 24ல் ஃபார் சம் ரீசன் அவங்களோட ப்ரொஜெக்ஷன் பார்த்தீங்கன்னா 0.7% தான் இருக்குது. 25ல் again they bounce back 1.5. UK இதனுடைய பொருளாதாரம் பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து 23ல் ரொம்பவே லோவாக 0.1%. அப்போ அந்த யூகேல வந்து இன்ஃப்ளேஷன் ரொம்ப அதிகமாக இருந்து ஒரு 2 ஆண்டு காலங்களுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் 24ல் 0.7% கொடுத்துருக்காங்க.
25ல் 1.5% கொடுத்துருக்காங்க. இப்போ அங்கே அந்த அரசாங்கம்லாம் மாறி இருக்கு. ஸோ அதனுடைய இம்பேக்ட் அதில் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு தெரியல. கனடாக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல க்ரோத் பர்சன்டேஜ் தான் இருக்குது. 2023ல் 1.2, 2024ல் 1.3, 2025ல் it's going to be 2.4. So இதில் இது வந்து வளர்ந்த நாடுகள். இப்போ நம்ம பார்க்க வேண்டியது இந்தியா போன்ற வளரும் நாடுகள், இல்லைன்னா வேகமாக வளர்ந்து வர நாடுகள். ஸோ சைனாவையுமே இவங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வளர்ந்து வர அந்த எமர்ஜிங் மார்க்கெட் அண்ட் டெவலப்பிங் எக்கானமியில் தான் வச்சுருக்காங்க. இதில் வந்து பொதுவாகவே ஆசிய நாடுகள் அப்படின்னு பார்த்தா 2023ல் அவங்களுடைய க்ரோத் ரேட் 5.7ஆக இருந்திருக்கு. 24ல் 5.4, 25ல் 5.1. ஒரு கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் இது ஒன்றும் ஒரு பெரிய டிராஸ்டிக் அப்படியே ஃபால் டவுன்லாம் கிடையாது. சைனா வந்து 23ல் 5.2, 24ல் 5ன்னு சொல்லியிருக்காங்க, 25ல் 4.5ன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் சைனாவோட ஃபிகர்ஸ் வந்து எப்பவுமே நம்பத்தகுந்ததா, மார்க்கெட் வேல்யூவை பொறுத்து இருக்குமா அப்படின்னு தெரியல. ஏன்னா அவங்க கவர்மெண்ட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் என்ன ஃபிகரை வந்து உலகத்துக்கு கொடுக்குறாங்களோ அதை தான் உலகம் நம்பி ஆகணும். அது ஃபேக்சுவல் ஃபிகரா அப்படின்னு தெரியல. இந்த வளர்ந்து வர நாடுகளில் மூன்று நாடுகளை முக்கியமாக பார்க்க வேண்டியிருக்கு. ஒன்று வந்து இந்தியா, ரஷ்யா மற்றும் சவுதி. இந்தியாவினுடைய வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2023ல் 8.2 இருந்திருக்கு. 2024ல் இவங்க 7% சொல்லியிருக்காங்க. 2025ல் இது 6.5%ஆக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து 2024ஐ விட கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அப்படின்னாலும் இது இப்படி தான் இருக்குமா அப்படின்னு தெரியாது. ஏன்னா இன்னைக்கு உலகத்தில் ரெண்டு இடங்கள்ல ஒரு மிகப்பெரிய போர் நடந்துட்டு இருக்கு. உக்ரைன் ரஷ்யா கிட்டத்தட்ட 2 வருடங்களாக தொடர்ந்துட்டு இருக்கு. அதே மாதிரி இப்போ இஸ்ரேல் பாலஸ்தீன் இந்த வாரம் நடந்துட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு சமநிலைக்கு வரும்போது நம்மளுடைய அந்த க்ரோத் ரேட் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ரஷ்யா மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது 2023, 2022லேயே அவங்க போற ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனாலும் 2023ல் அவங்களுடைய வளர்ச்சிங்கிறது 3.2%, அது ஓரளவு சாரி 3.6% இருந்திருக்கு. 2024லேயும் 3.2% இருந்திருக்கு. ஆனால் 2025ல் 1.5% தான் இவங்களுக்கு வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் நம்ம முக்கியமாக கன்சிடர் பண்ண வேண்டியது உலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட 18,000க்கும் மேற்பட்ட சாங்ஷன்ஸை ரஷ்யா மேலே போட்டிருக்காங்க. அதை தாண்டியுமே ரஷ்யாவினுடைய வளர்ச்சி நெகட்டிவ்ல போல பாசிட்டிவ்ல தான் இருக்கு. இங்கே சர்ப்ரைசிங்காக ஒரு கண்ட்ரி ஒரு ரொம்ப நல்ல விதத்தில் அவங்களுடைய க்ரோத்தை காமிச்சிட்டு இருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா. சமீப காலங்களில் சவுதி அரேபியா வந்து ஒரு நல்ல ஸ்டாண்ட் எடுத்துட்டு இருக்காங்க. அதுலேயும் அங்கே ரூலராக இருக்கக்கூடிய முகமது பின் சல்மான், அந்த நாட்டினுடைய இளவரசர், அவர் வந்து நிறைய ஸ்ட்ராட்டஜிக்கான மூவ்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. அவங்களுடைய அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் டைவர்சிஃபை பண்ணுறது, இந்தியா போன்ற நாடுகளோட ஒரு நெருங்கின நட்பை வந்து உண்டாக்கிக்கிறது, இங்கே நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணுறது, அது மாதிரி அவங்க வந்து அந்த பழைய அந்த கன்சர்வேட்டிவ் மென்டாலிட்டியை விட்டு அவங்க மதம் சார்ந்த கோட்பாடுகள் அதில் பெரிய மாற்றங்கள் இல்லைன்னாலும் அந்த கன்சர்வேட்டிவான மென்டாலிட்டியை தாண்டி உலகத்தினுடைய எல்லாரோடையும் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு இடத்துக்கு வந்து முகமது பின் சல்மான் வந்திருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அவங்களுடைய வளர்ச்சி விகிதம்னு பார்த்தீங்கன்னா 2023ல் 0.8% தான் இருந்திருக்கு. 2024லேயே அவங்க 1.7% காமிச்சிருக்காங்க. நான் 2025ல் அவங்களுக்கு ப்ரெடிக்டட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4.7%. வேற எந்த நாடுகளுக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு அதிகமான வளர்ச்சியை சவுதி அரேபியா வந்து அடைய போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சமீப காலங்களில் பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா வந்து ஒரு ஸ்ட்ராங் லீடர்ஷிப்பாக வளர்ந்துட்டு இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் G7 நாடுகள், வளர்ந்த நாடுகள்னு சொல்லக்கூடிய அந்த நாடுகளையே எதிர்த்து பேசுகிற, அவங்களுக்கு எதிரான கருத்துக்களை இல்லைனா வந்து அவங்களோட கருத்துக்களோட ஒத்து போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிற அந்த தைரியம் சவுதி அரேபியாவுக்கு வந்திருக்கு. சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய ரூலராக இருக்கக்கூடிய திரு முகமது பின் சல்மானுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பல இடங்களில் பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி இந்தியாவுக்கான இந்த வளர்ச்சி அப்படிங்கிறது அடுத்த 2 ஆண்டுகளுக்குமே ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறத IMF அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்ட் வந்து அவங்க அவங்களுடைய ரிப்போர்ட்ல சொல்லியிருக்காங்க. இதை சொல்றதுனால நான் ஒரு எக்கனாமிக் எக்ஸ்பர்ட் கிடையாது. நான் எதை படித்தேனோ அதை சாதாரண மக்களுக்கு எளிமையாக புரிகிற விதத்தில் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலியை வந்து நான் பண்ணியிருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு இதில் மாற்று கருத்து இருக்குது, இல்லை இந்த ரிப்போர்ட்டில் ஏதாவது தவறுகள் இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஆக்கப்பூர்வமான விஷயங்களை பேசி நல்ல மாற்றங்களை கொண்டு வருவோம். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.